இவங்க வந்தாங்க, மாலதிமா வந்தாங்க. சுஸ்மிதா, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்க வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை போய் கும்பிடுங்க. மாலை சாத்தி உங்கள் பொண்ணு பேருக்கு அர்ச்சனை பண்ணி வெளிநாடு போகணும்னு சொல்லியே அர்ச்சனை பண்ணி கும்பிடுங்க, கிடைச்சிரும். சுப்ப சுப்புலக்ஷ்மி, நீங்கள் என்ன செய்யுங்க, விநாயகருக்கு ஏழு செதறுகாய் போடுங்க. ஏழு தேங்காய் செதறுகாய் போட்டு என் வீடை நல்லபடியாக கட்டி முடிக்கணும்னு வேண்டுங்க. ஏழு தேங்காய் விடலை போடணும், தேங்காய் விடலை போடணும், சரியா? அப்புறம் துர்க்கைக்கு செவ்வாயும் வெள்ளியும் விளக்கு போடுங்க, தடைகள் நீங்கும், சரியா? சுப்புலக்ஷ்மி, சுப்புலக்ஷ்மிக்கு தான் இப்போ சொன்னேன். துர் துர்க்கைக்கு போய் செவ்வாயும் வெள்ளியும் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, தடைகள் விலகும். முதல்ல விநாயகருக்கு ஏழு காய் செதறுகாய் போடுங்க, சரியா? வாழ்க்கை போராட்டம் பரிகாரம். மணிமாறன் வந்து சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு எட்டு எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. போராட்டமெல்லாம் உங்களுக்கு ஓடியே போயிடும். தேய்பிறை அஷ்டமிக்கு போய் பைரவரை கும்பிடுங்க, நல்லா இருக்கும். உங்கள் பையன் பாஸ் பண்ணதுக்கு நீங்கள் விநாயகர் கோயிலில் திங்கக்கிழமை தோறும் போய் உங்கள் பையன் பேருக்கு அர்ச்சனை சாத்தி அருகம்புல் மாலை போடுங்க, வெற்றி நிச்சயம். Good morning Kalpana. உங்கள் கொ பொண்ணு படிக்கிறதுக்கு நீங்கள் சகலகலாவல்லி மாலைன்னு இருக்குது, கூகுளில் தேடி யூடியூப்பில் தேடி பாருங்கள், கிடைக்கும். அந்த சகலகலாவல்லி மாலையை தினம் போட்டு விட்டு கேளுங்க. புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு முழம் துளசி பெருமாளுக்கு சாத்தி கும்பிடுங்க, நல்லா இருக்கும். நல்லா படிக்க ஆரம்பிச்சிடும். பெருமாள் தான் கல்விக்கு அதிபதி.
கயல்விழி பிரச்சனை தீரதுக்கு நீங்கள் என் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு வேண்டிக்கிட்டு என்ன செய்யுங்க, பைரவருக்கு போய் எட்டு எள் தீபம் போடுங்க சனிக்கிழமை தோறும். பிரச்சனையெல்லாம் தீரணும்னு சொல்லி எட்டு எள் தீபம் போடுங்க. சரியா? தம்பிக்கு திருமண தடை விலக நீங்கள் செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு தவறாமல் எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. கேட்டிங்களா? அப்புறம் பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி ஆறு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. பன்னிரெண்டு வாரம் செய்யுங்க, கல்யாணம் வந்துடும். ஆண்கள் வந்து குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க முத நாளே எள்ளை ஒரு டம்ளரில் ஊற வைங்க. ஒரு ஒரு ஸ்பூன் எள்ளை ஊற வச்சு காலையில் என்ன செய்யுங்க, அதை பாலில் போட்டுருங்க. பாலில் போட்டு ஒரு அரை டம்ளர் பாலில் அந்த இவ்வளவு எள்ளை பொடிச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு காலையில் அரை டம்ளர் பாலில் எள்ளை கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டிங்கன்னா.